Hi First Junction viewers, இப்போ ஃபர்ஸ்ட் ஜங்ஷனில் வந்து நிறைய வகையான வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலை வந்து ஒரு அரசியல் களத்துக்கான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. ஓட்டுக்கு பணம் வாங்குறது அப்படின்றது வந்து சட்டப்படி குற்றம். அதை மறைமுகமாக வாங்கினாலும் சரி, பகிரங்கமாக வாங்கினாலும் சரி, இந்த ஓட்டுக்கு பணம் வாங்குறத வந்து தடை செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் மக்கள் மத்தியில் இந்த சட்டம் இல்லைன்னா அது வாங்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்க போகிறோம். வாங்க கேட்கலாம். ஆனால் ஓட்டுக்கு பணம் வாங்குறது சரியா தவறா?
தவறு தான், சட்டப்படி குற்றம்.
சட்டப்படி அந்த சட்டம் இல்லைன்னா வாங்குறது சரியா தவறா?
சரிதான், சரியில்லை, தவறு தான். தானே.
தவறு தான்.
ஆமாம்,
அந்த சட்டம் இல்லைனாலும் தவறு தான்.
தவறு தான், தவறு தான். ஆனால் ஓட்டுக்கு பணம் வாங்கி கொடுத்தா அப்புறம் திருப்பி நம்ம எதுவும் கேட்க முடியாது அவங்கள்ட்ட போய்.
ஏன்
அவங்கள்ட்ட கேட்டால் நான் பணம் கொடுத்தேன், நான் ஓட்டில் ஜெயிச்சிட்டேன் அப்படிம்பா. அதனால் பணம் கொடுக்குறது பெரிய குற்றம் தான் அது.
சரிண்ணே, இப்போ இந்த அரசியல் கட்டத்தில் அடுத்த, அதாவது இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடக்குது, சட்டமன்ற தேர்தலில் அடுத்த முதல்வர் யார் வருவா அப்படின்னு நினைக்கிறீங்க?
யார் வருவார்னா என்ன ஒரு கருத்து கணிப்பு ஒன்றும் கணிக்கலையே, ஸ்டாலின் தான் வருவார்.
ஆமா. ஆனால் ஓட்டுக்கு பணம் வாங்குறது சரியா தவறாண்ணே?
அண்ணே, முன்னாடி கொடுத்து பழகிட்ட, இப்போ எல்லாம் பணத்தை தான் எதிர்பார்த்துட்டு இருக்க. பணத்தை கொடுத்தா நாளைக்கே ஓட்டு போட்டுருவா. ஏன்னா முன்னி கொடுக்காம இருந்திருக்கணும், இப்போ கொடுத்துருக்கிய. அதை தான் இப்போ ஆளுக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கு. 5000 கொடுக்குறாளா, 2000 கொடுக்குறாளா, கொடுத்தா ஓட்டு போடுவா, அப்படி இருக்கு இப்போ.
சரி, இப்போ பணம் கொடுத்தா ஓட்டு போடுறது சரியா தவறா?
அது இப்போ பணம் கொடுத்தா தானே இப்போ ஓட்டு, தப்பு இல்லையே, நம்ம காசு தானே கொடுக்க போகிற. வச்சு அடித்து கொள்ள வச்சுருக்கா, கொடுக்கட்டுமே நமக்கு.
சரிண்ணே, இப்போ வந்து ஒரு கட்சி வந்து 2000 ரூபா கொடுக்குறாங்க, அவங்களுக்கு போட்டு கொடுக்குறாங்க, இன்னொரு கட்சி 5000 ரூபா கொடுக்குறா, யார்?
ரெண்டையும் வாங்கிட்டு கடைசி நம்ம ஒரு முடிவு எடுத்து தான் போடுவோம். ரெண்டையும் வாங்கிக்குவோம், கடைசி ஒரு முடிவு எடுத்து தான் போடுவோம்.
சரிண்ணே, அந்த 2000 ரூபா கொடுத்தாரோட நிலமை.
அவர் கொடுத்துருக்காரு, இன்னொருத்தர் கூட கொடுத்துருக்காருல, ரெண்டையும் சரி சொன்ன பார்த்துக்கிட்டு தான் போடுவோம்.
சரிண்ணே, தமிழ்நாட்டோட அடுத்த முதல்வர் யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மோடி வந்தாலும் வரலாம், மினிஸ்டர் சிஎம் முதல்வரா? முதல்ல வந்து அதாவது செலவு பண்ணால் முதல்வர்னு சொல்லலாம். எல்லாம் காசை பத்திரமா வச்சுக்கோ, சரி, கொடுத்து செலவு பண்ணான்னா அவன் ஒரு முதல்வர் நம்ம சொல்லலாம். இது வரைக்கும் அவன் காசு இலக்கு கிடையாது. கட்சியில் ஸ்டாலின் தப்பு வருவார்னா நீ பண்ணாதானே வருவாங்க. நீ வீட்டில் இருந்து நான் ஜெயிச்சுட்டேன் ஜெயிச்சிருவேன்னா எப்படி வருவ? 24 தொகுதி நீ வரேன்னு சொன்னால் அடுத்த தொகுதியில் யார் நிற்பா? மற்றவங்க என்ன செலவு பண்ணாலும் என்ன பண்ணுவா?
சரி, யார் வருவா அடுத்த முதல்வரா
அடுத்தது அது கணிச்சு சொல்ல முடியாது.
உங்களை பொறுத்தவரை?
என்னைய பொறுத்தவரை சொல்ல முடியாது.
ஆனால் ஓட்டுக்கு பணம் வாங்குறது சரியா தவறா?
தவறு.
எப்படிண்ணே?
பணம் வாங்கக்கூடாது ஓட்டுக்கு. ஓட்டை வந்து நம்ம விற்கக்கூடாது. ஆமாம், நம்ம உரிமையை விற்கிற மாதிரி. அதனால் நம்ம ஓட்டை விற்கக்கூடாது, பணமும் வாங்கக்கூடாது. யார் கொண்டு வந்து கொடுத்தாலும் நம்ம நல்ல ஆளாக பார்த்து ஓட்டை போட வேண்டியதான ஒழிஞ்சு விற்கக்கூடாது ஓட்டை.
இல்லைண்ணே, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பணம் கொடுக்குறது வாங்கட்டும், நம்ம பணம் தான் அது, வாங்கிவிட்டு நம்ம யாருக்கு ஓட்டு பண்ணுவோம் போட்டுக்குவோம் அப்படின்றாங்க.
அது வந்து ஓட்டை செய்யக்கூடாது. நம்ம உரிமையை வந்து நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. பணத்தை வாங்கிட்டோம்னா தான் எல்லாமே முடிஞ்சிருது இல்லை. அதனால தான் பணம் வாங்கக்கூடாதுங்கிறோம்.
ஸோ வந்து யார்கிட்டையுமே பணமும் வாங்கக்கூடாது, நம்ம என்ன ஓட்டு.
நம்ம பிரியப்பட்டவங்களுக்கு ஓட்டை போட வேண்டியதுதான். யார்கிட்டையும் காசு வாங்கக்கூடாது, ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது.
இப்போ அடுத்த முதல்வர் தமிழ்நாட்டில் யாராக இருக்க வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதை வந்து கணிச்சு யாருமே சொல்ல முடியாது. இவர் தான் வருவார், அவர் தான் வருவார்னு யாரும் சொல்ல முடியாது. எலெக்ஷன் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
சரி, இப்போ இந்த எலெக்ஷனில் வந்து ஓட்டு போடாமல் இருப்பாங்கல்ல, எலெக்ஷன் டயத்தில் ஓட்டு போடாமல் சில பேர் வீட்டிலேயே படுத்திருப்பாங்க, இல்லை வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஓட்டோட மகிமையை பற்றி என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
அவங்கள கேட்டால் தெரியும். மகிமை வந்து ஓட்டுக்கு வந்து எல்லாரையும் கம்பல்சரியாக போய் எல்லாம் ஓட்டு போட சொல்ல வேண்டியதுதான். இப்போ 50% ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி எல்லாரையும் ஓட்டு போய் போட சொல்லணும்.
ஐயா, ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்கல்ல, அது தப்பா கரெக்டா?
தப்பு.
ஏங்க ஐயா?
ஏன்னா நம்ம ஓட்டை அவங்களுக்கு வித்துடுறோம், திருப்பி அவங்கள்ட்ட எந்த இதுவும் கேட்க முடியாது.
சரிங்க ஐயா, அதனால தப்பு அப்படிங்கிறீங்க.
தப்பு. இது
சரிங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கொடுக்குற பணத்தை கொடுக்கட்டும், கொள்ளடிச்சு வச்ச காசானா கொடுக்குறாங்க, அதை வாங்கிட்டு நம்ம பிடிச்சவங்களுக்கு ஓட்டு.
கொள்ளடிச்சு வச்ச காசு தான் இது. ஏழை மக்களுக்கும் ஒரு ஸ்கூலுக்கும் ஒரு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கும் அதுக்கு செலவு பண்ணலாம்ல. நீ லஞ்சம் கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு நீ சேர்த்து வச்சு கோடி கோடியாக நீ சேர்த்து வச்சுட்டு போனீங்கன்னா அது எந்த மக்களுக்கு இதாக இருக்குது? ஏழைங்களோட காசு தானே நீ இது பண்ணுற.
அதாங்க, அது ஏழைங்கள்ட்டே வர்றதுல என்ன தப்பு?
வரலையே. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நம்மளுக்கு இல்லையா 10,000 ரூபா வாங்குறீங்க, ஒரு ஓட்டுக்கு 5000ன்றீங்க. அங்கே வர்றது 1000 தான் வரும், 4000 நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அது என்ன பிரயோஜனம் இருக்கு?
இல்லை, இப்போ எவ்வளோ வருதுன்றது பிரச்சனையா? ஓட்டுக்கு பணம் வாங்குறது தப்பு, தப்பு.
தப்பு
பணம் வாங்குறதே தப்பு.
தப்பு.
சரிங்க, அடுத்த முதல்வர் தமிழ்நாட்டில் யார் வரப்போகிறான்னு நினைக்கிறீங்க?
யார் நல்லது செய்வாங்களோ அவங்க வரலாம்.
சரிங்க அக்கா, இப்போ வந்து ஓட்டுக்கு வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்கல்ல, பணம் கொடுக்குறாங்க, அது தப்புங்கிறீங்களா?
ம்.
பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறது தப்புங்கிறீங்களா?
பணம் வாங்குறதே தப்பு. ஓட்டு போடலாம், போட்டால் ஒரு குளத்தை வெட்டணும், ஒரு போரை போட்டு விடலாம், ரோட்டை போட்டு விடுங்க, நல்லா பஸ் வசதியை பண்ணுங்க, பஸ் காசை குறைங்க, விலைவாசினா ரொம்ப விற்கிது, அதை கொஞ்சம் குறைக்க சொல்லுங்கள். காசு வாங்குறது தப்பு.
சரிங்க, இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓட்டுக்கு பணம் வாங்குறது சட்டப்படி குற்றம் தான். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பணத்தை கொள்ளையடிச்சு வச்சதை நம்மகிட்ட கொடுக்குறாதா, வாங்கிட்டு நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுறதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அது என்னதுக்கு அது வேண்டாம், கொள்ளை அடித்தாலும் சரி அதை இருந்துட்டு போதுங்க. நம்மளுக்கு ஓட்டு போட்டாலும் ரோடு நல்லா வேணும், பஸ்ஸு வசதி வேணும். ரோடே நல்லா இல்லை, பஸ்ஸு வர்றதில்ல, பஸ்ஸு வர மாட்டேங்குது. அதை நல்லா செய்ய சொல்லுங்கள். ஊரில் 4 குளத்துக்கு போரை போட சொல்லுங்கள்.
சரிம்மா, இப்போ வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான், எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம்.
கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம்.
நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டீங்க.
நாங்கள் தந்தாலும் தருவாங்க, 100 ரூவா தருவா, அதுக்காக சண்டை கொடுக்குறது வேண்டாம்னு சொல்லிடுறது. ரொம்ப பேர்கிட்ட நான் அப்படி தான் சண்டை கொடுக்குறது, வேண்டாம். எவ்வளோ தான் வாங்கி அமுக்குறா, நம்மளுக்கு 100 ரூபாயை கொடுத்துட்டு அவங்க என்ன வர வெக்க வர கேட்குறா, உங்களுக்கு ஓட்டு தானே போட்டீங்க, காசு வாங்குனீங்களா, அப்புறம் என்னத்தை செய்யணும்னு கேட்குறாங்க. அதுக்கு எனக்கு செய்யணும்?
சரிம்மா, இப்போ தமிழ்நாட்டோட அடுத்த முதல்வர் யாராக வருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
அது யார் நல்ல மனசில் வந்து நாட்டை காப்பாற்றினா சரி, அது யார் வருவாரோ அது கடவுள் கையில் இருக்குது, அது யார் வருவான்னு தெரியாது. ஓட்டு போடுங்க, யாருக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஆனால் பணம் வாங்காதீங்க. குளத்து ரோடு கேளுங்க, பஸ்ஸுக்கு வசதி காசை குறைக்க சொல்லுங்கள், விலைவாசியை குறைக்க சொல்லுங்கள், மக்களுக்கு நல்லது சொல்லுங்கள், அதை மட்டும் போதும்.